ஹாய் காய்ஸ், வணக்கம். Yennai Thedi YouTube channel வாயிலாக நான் உங்கள் தமிழ் குமரன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருமங்கலம் ஹைவேல இருக்கோம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா திருமங்கலம் டு கொல்லம்
தேசிய நெடுஞ்சாலை 744 பற்றி பார்க்க போகிறோம்.
ஸோ இது ரோடு இப்போ ராஜபாளையம் வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. அங்கே வரைக்கும் நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணி அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு 3 வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பின்தொடருங்க, போவோம். இது ஒரு சர்வீஸ் ரோடு, இது வழியாக நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். மெயின்லையும் போகலாம். நம்ம அந்த கடையில் டீ குடிச்சிட்டு போனதுனால இந்த சர்வீஸ் ரோட்டில் போகிறோம். இப்போ மெயினில் ஜாயிண்ட் ஆயாச்சு. ஸோ பார்க்குறீங்க, இந்த இடமெல்லாம் ஒத்தையடி பாதையாக இருந்தது. அதெல்லாமே அவ்வளோ சூப்பராக இப்போ ஃபோர் வேவாக மாறிடுச்சு. இது கட்டி முடிக்கப்படாத ஒரு மேம்பாலமாக இருக்குது. இந்த இடத்துல பயங்கர டிராஃபிக் இருக்கும். ரோடையும் பார்க்குறீங்க, ரொம்ப சிரமமான குண்டும் குழியுமா இருக்குது பாருங்கள். நல்லா காட்டுறேன். ஸோ விரைவாக இந்த பாருங்கள், மேம்பாலம் பணிகள் இன்னும் நிறைவடாத ஒரு இருக்குது. இந்த இடங்களில் நில எடுப்பு எடுக்கிறதுல பிரச்சனை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் வீடுகள்லாம் இடித்து கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணி இந்த ஜேசி ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. பார்க்குறீங்க, இந்த வீடுகள்லாம் இடித்து இன்னும் முழுவதுமாக அகற்றப்படாமல் இருக்கிறத பார்க்குறீங்க. இந்த மாதிரி மனித நடமாட்டம் அதிகமாக உள்ள இடங்கள்ல ஃபஸ்ட்டு மேம்பாலங்களை போட்டுட்டு ரோடு போடுறது கொஞ்சம் பெட்டர்னு நினைக்கிறேன். மேம்பால பணிகள்னால 2026க்குள்ளே முடிக்க வேண்டிய பணிகள் இன்னுமே முடிக்கப்படாமலே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இதோடைய 360 வியூ போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பாலங்கள்லாம் கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் போடலை. அதுக்குள்ளேயும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டாங்க யாரோ, கட்டி முடிக்க போகிறோம். யாருக்கும் வாடகைக்கு வேணும்னா இப்போயே டோக்கன் அட்வான்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இன்னும் அந்த பாலங்கள்லாம் கட்டி முடிக்கப்படாமல் அப்படியே இருக்குது. போக்குவரத்துக்கு மிகவும் இடையூறாகவும் இருக்குது. அதனால் மிக விரைந்து இதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எக்ஸாக்டாக பார்க்குறீங்க, இன்னும் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இது மதுரையோடைய அவுட்ருக்கு வந்துட்டோம். இது வந்து திருமங்கலத்துலேருந்து கல்லுப்பட்டி கனெக்ட் பண்ணுற ரோடு. இதில் வந்து ஹைவே கிடையாது. ஸோ அதனால் பாதியை கட் பண்ணிவிட்டு இப்போ ஹைவே கிட்ட வந்து தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ பாருங்கள், அது வந்து தான் திருமங்கலத்தில் இருந்து கல்லுப்பட்டிக்கு வரைக்கும் வரக்கூடிய ரோடு. 3 மேம்பாலங்கள் வேலைகள் நடந்து கொண்டுக்கிட்டு இருக்குது. இடையில மங்களம் வேறு இருக்குது. கிளான்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய இந்த ரோடு பாருங்கள், பயங்கர மண் புகையினால் இருக்குது. ஸோ ரோடு ரெண்டு பக்கமும் வந்து நல்லா பச்சை பசேருன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் இங்கே பாருங்கள். ஸோ கல்லுப்பட்டி கிட்ட வந்தாச்சு, அதோடைய ரோடு தான். எனக்குள்ள தான் எம்ஜிஆர் அம்மா கோயில் இருக்கிற இடம் வந்தால் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மேம்பால பணிகளும் முற்றிலுமாக முடிவடையலை. இங்கே இருந்து வந்து கல்லுப்பட்டி அவுட்ரு வரைக்கும் தனியாக ரோடு போட்டாங்க. ஸோ புதிய தேசிய நெடுஞ்சாலை வந்துருச்சு. ரோடு பாருங்கள் எவ்வளோ குண்டும் குழியுமாக இருக்குது. அதில் தான் நம்ம போகிறோம். கூடிய சீக்கிரம் சாக்கப் சார் போயிருக்கோம் நினைக்கிறேன். இந்த இடம் வந்து ஒரு சின்ன வியூ பாயிண்ட் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இது பார்க்குறேன். இப்போ கல்லுப்பட்டி ஊருக்குள்ளே வந்தாச்சு. இங்கே நெடுஞ்சாலை இல்லை, அவுட்டரில் தான் போகுது. ஸோ இருந்தாலும் கல்லுப்பட்டிக்குள்ளே வந்துட்டோம் அப்படிங்கிறத காமிக்கிறோம். பஸ் ஸ்டாண்டு அங்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்லாம் போட்டாங்களா அப்படிங்கிறது தெரியலை. நீ கல்லுப்பட்டிக்குள்ளே பஸ்ஸு வராது. ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா ஒரு டர்னிங், ரொம்ப கேர்ஃபுல்லாக போக வேண்டிய இடம். நேரம் போனாலும் விபத்துக்கள் நேரிடலாம். ஸோ பார்க்குறீங்க கல்லுப்பட்டியோட அவுட்ரு. அப்போ பார்த்தோம்னா அந்த மேம்பாலத்துடைய அட்ஜாயிண்ட்டு இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. ரொம்ப குறுகலான பாதை, ஒரு 2 பேருந்துகள் வந்தால் நின்று போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ரோட்டில் வரவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து சுப்பலாபுரம் வரைக்கும் இந்த ரோடு வருது. ரொம்பவே மோசமாக இருக்குது. இன்னும் அந்த சரளி கல்லுகள்லாம் சரிஞ்சு ரோட்டுக்குள்ளே வர்ற நிலைமை இருக்குது. இதுக்கெல்லாம் வேகமாக முடிவடைய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஸோ பாருங்க, இந்த மேம்பால பணிகளும் முடிவடையலை. மேம்பாலங்களை கடைசியாக பண்ணுறதுனால கொஞ்சம் இது சவுக்கு தோப்பு. இங்கிட்டு போனால் விருதுநகர். ஸோ இங்கிட்டும் பாருங்கள், நல்லா பள்ளமாக இருக்குது. ஆனால் வந்து எந்த ஒரு தடுப்பு இதுவும் வைக்கலை. அதனால் தெரியாதவங்க வந்தால் கீழே விழுக வாய்ப்பு இருக்குது. இது உசிலம்பட்டி செல்லக்கூடிய பாதை. பாலம் மேலே சுப்பலாபுரம் வரைக்கும் இப்போ தான் நில எடுப்பு பணிகள் லேட்டாக துவங்கி இப்போ தான் கொஞ்சம் விரைவாக நடைபெறாங்க. இந்த பாலம் ஊரை ஒட்டி இருக்கிறோட பாலங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஊருக்கு அவுட்டரில் இருக்கிற பாலங்கள் கூட கொஞ்சம் மெதுவாக போய்க்கலாம். ஊருக்குள்ளே இருக்கிறது அந்த மக்களுக்கும் சிரமம், நம்ம பயணங்கள் வர்றவங்களுக்கும் சிரமம். இதுதான் மலை மேலே இருக்கிற ஒரு கிருஷ்ணர் கோயில், ஒரு நல்ல ஒரு கோயில் விருதுநகர். அந்த எரிச்சநத்தத்துக்கு போகிற வழியில் கூட நீங்கள் பார்க்கலாம், இது இருக்கும்.
விருதுநகர் ரோடு இப்போ கண்டிப்பாக அழகாபுரிக்கிட்ட வந்தாச்சு. இப்போ பார்க்குறீங்க, இன்னும் பாலம் வேலைகள் வந்து ஒன்றும் நடக்கலை. மேலே கிளைமேட் சூப்பராக இருக்குது. இன்னும் கட்டி என்னமோ தோரணங்கள் மாதிரி அப்படியே கட்டி தனியாக அந்த இடத்துல நிற்கிது. மழைக்கெல்லாம் பாஞ்சா இடிஞ்சு விழுகாமல் இருக்கணும். இந்த பாதையில் அதிகமாக விபத்து நடப்படும். மலை மேகமாக இருக்குது. நேராக போனால் சதுரகிரி, மகாராஜபுரம், ஒத்தரா போகலாம். அதை பார்க்குறேங்க பாருங்கள். ஸோ அழகாபுரி தாண்டிட்டோம். கிட்டத்தட்ட கிருஷ்ணன் கோயில் கிட்ட வரப்போகிறோம். இது நத்தம்பட்டி, உங்களுக்கே தெரியும். இங்கே ஒரு வழிவிடு முருகன் கோயில் இருக்கும். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். ரோடு நல்லா சூப்பராக போட்டுட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சைடு வந்து கிருஷ்ணன் கோயிலில் மட்டும்தான் மேம்பாலம் இருக்குது. அது எல்லாத்தையும் விரைவாகவே முடிச்சிட்டாங்க. இன்னும் போட வேண்டிய ஒரு சில இடங்களில் வந்து சீக்கிரமாக போட்டுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டோல்கேட் எப்படி கனெக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியலை. கண்டிப்பாக பிரச்சனை வரும். இங்கிட்டிருந்து வர்றவன் இங்கிட்டு பணம் கட்டணும், அங்கிட்டிருந்து வர்றவன் கிருஷ்ணன் கோயிலேருந்து வர்றவன் உடனே பணம் கட்டணும். இதுக்கு ஒரு விதிவிலக்கு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ டாய்லெட்டோடு கட்டியிருக்காங்க. ஸோ இது கிருஷ்ணன் கோயிலை இணைக்கக்கூடிய ஒரு பாலம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் செமையாக இருக்கும் பாருங்கள், அருமையாக இருக்குது. ஸோ இந்த பாலம் வந்து கிருஷ்ணன் கோயில் வழியாக போகாமல் நேராக.
இப்போ இந்த வீடியோவுடைய முடிவுக்கு வந்துட்டோம். So Krishnankoil to Srivilliputhur, Srivilliputhur to Rajapalayam அடுத்த பாகத்தில் வெளியாகும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.